மாதிரி உதிரி உதிரியாக மரு முருங்கை இலை பொரியல் பண்ணணுமா? வாங்க பார்க்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ட்ரை பண்ணி பார்ப்போம். செய்யலாமா? வாங்க செய்யலாம். முருங்கை இலை பொரியல் பண்ணலாமா? முருங்கை இலையை நல்லா கழுகி எடுத்து சுத்தப்படுத்தி ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சிடலாம். ஒரு மிக்சி கோப்பையில் தேங்காய், சீரகம், வெள்ளைப்பூண்டு, ரெண்டு பச்சை மிளகா, தேங்காய் போட்டு அரைச்சி இப்படி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துடலாம். பாருங்க எப்படி இருக்குன்னு. இதை இதில் இந்த கீரையில் போட்டு பிசைஞ்சு எடுத்திங்கன்னா, பிசைஞ்சு நல்லா வரை மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். அப்படி எடுத்து பொரியல் பண்ணும்போது ஒரு ஒரு இலையும் ஒன்று ஒன்றும் ஒட்டாமல் அழகாக இருக்கும், உதிரி உதிரியாக முருங்கையில் பொரியல். இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சு விறகி வச்சுருக்கணும். விறகும் போது இது வந்து தேங்காய் வந்து கொஞ்சமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய போட்டுறக்கூடாது. தேங்காய் இது கரெக்டாக இருக்கும். அது இப்போ ஒரு சட்டி அடுப்பில் வச்சு தேங்காய் எண்ணெயில் தாளிக்கணும். சட்டி அடுப்பில் வச்சு வச்சு தேங்காய் எண்ணெய் ஊற்றிடலாம். சட்டி காஞ்சாச்சு. மூணு டீஸ்பூன் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் நல்லா காஞ்சாச்சு, கடுகு போட்டுடலாம். ரெண்டு காஞ்ச மிளகா பிச்சு வச்சுருக்கேன், அது போட்டுடலாம். இதில் சின்ன வெங்காயமும் கருவேப்பிலையும் இருக்குது, அதை எப்படி போட்டுக்கலாம். இப்போ இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். எப்போவுமே கீரைக்கு அரை உப்பு தான் போடணும், அப்போந்தான் கரெக்டாக இருக்கும். வெங்காயம் இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் பாருங்க எப்படி இருக்குன்னு, நல்லா வதங்கிடுச்சு. வெங்காயம் இல்லை, சின்ன வெங்காயம். இப்போ இந்த விறகு வச்சுருந்தா கீரையை இதில் போட்டுடலாம். கீரையை நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுட்டு அப்புறம் திறந்து பார்த்திங்கன்னா இது காய் இது கீரையெல்லாம் அப்படியே உதிரி உதிரியாக வரும். கொஞ்சம் தண்ணி இருக்குது, கீரையில் உள்ள தண்ணி வரும், அது அது வெந்துட்டு வெந்துடும் உடனே.
மூடி போட்டு மூடி வச்சிடலாம். தீயை சிம்மில் வைக்கணும். பார்த்தீங்களா, முருங்கையில் பொரியல் ரெடி. இது உதிரி உதிரியாக வந்திருக்கு. ஒன்றுக்கு ஒன்று சேராமல் அழகாக வரும். இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.